வணக்கம். கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்க கோவிலெல்லாம் நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோஸ் போட்டிருந்தேன். அதில் ஒரு சில கோவில் வந்து மிஸ் ஆகிடுச்சுங்க. அதான் இன்றைக்கி எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மதுரையில் வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில்னு ரொம்பவே ஸ்பெஷலாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கோவிலுக்கு போகிறதே போட்டில் தான் போக முடியும். நல்லா குளத்துக்கு நடுவில் ஒரு மாரியம்மன் கோவில். மதுரையை ஆட்சி செய்கிற நம்ம மீனாட்சி அம்மனோட காவல் தெய்வம் தான் இவங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி கொடுக்குற நீர் வந்து நிறையா மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அதுக்கப்புறம் சமணர் ஹில்ஸ் போயிருந்தோம். அங்கே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டு கோவில் இருந்தது. அங்கேருந்து அப்படியே பழமுதிர் சோலையும் கள்ளழகர் கோவிலும் பக்கங்க. ரெண்டு கோவிலுமே மதுரையில் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அவ்வளோ அற்புதமான தரிசனம். ஃபைனலாக ஒரே நாளில் நிறையா கோவில் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு ரீச் ஆகிட்டேங்க. ஒரு டுவெல் கே ஸ்டெப்ஸ் கிட்ட நடந்திருந்தோம். உங்களுக்கு மதுரையை சுற்றி பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா ஒரு நாள் போதுங்க. திருப்தியாக எல்லா இடத்தையும் பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்துடலாம்.